Amashi De Silva இலங்கையினுடைய மிக சிறந்த தடகள வீராங்கனைகள்ல ஒருவராக இருக்கிறாங்க. இவங்க குறிப்பாக நூறு மீட்டர் மற்றும் இருநூறு மீட்டர் ஓட்ட பந்தயங்கள்ல தடம் பதித்துட்டு வர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் திகதி அன்று கண்டியில பிறந்திருக்கிறாங்க. கண்டியில் உள்ள சுவர்ணமாலி மகளிர் கல்லூரியில தனது கல்வியையும் பயின்றிருக்கிறாங்க. அங்கு ஏழாம் வகுப்பு படிக்கும் போதே தடகள போட்டிகள்ல பங்கேற்க தொடங்கி இருக்கிறாங்க. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்துல விளையாட்டு அறிவியல் துறையிலையும் பட்டம் பெற்றிருக்கிறாங்க. இலங்கையின் வரலாற்றுல நூறு மீட்டர் ஓட்டத்துல நான்காவது வேகமான வீராங்கனை என்ற பெருமையையும் பெற்றிருக்கிறாங்க. பதினோரு தசம் ஐம்பத்தி ஐந்து வினாடிகள்ல இந்த பெருமையை பெற்றிருக்கிறாங்க. தேசிய சாதனையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல இராணுவ தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில நூறு மீட்டர் ஓட்டத்தை பதினோரு தசம் அறுபத்தி ஏழு வினாடிகள்ல கடந்து இருபத்தி நான்கு ஆண்டுகளாக முறியடிக்கப்படாமல் இருந்த சுசந்திகா ஜெயசிங்கவினுடைய சாதனையையும் முறியடிச்சிருக்கிறாங்க. சர்வதேச பதக்கங்களாக இரண்டாயிரத்தி பதினெட்டு தெற்காசிய ஜூனியர் சாம்பியன்ஷிப்ல நூறு மீட்டர், இருநூறு மீட்டர், நானூறு மீட்டர் போட்டிகள்ல நான்கு தங்க பதக்கங்களையும் வென்றிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆசிய ஜூனியர் சாம்பியன்ஷிப்ல நூறு மீட்டர் மற்றும் இருநூறு மீட்டர் போட்டிகள்ல வெள்ளி பதக்கங்களையும் நாலாயிரத்தி நானூறு தொடர் ஓட்டத்துல வெண்கல பதக்கத்தையும் வென்றிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தெற்காசிய தடகள சாம்பியன்ஷிப்ல அண்மையில் இந்தியாவில் நடைபெற்ற போட்டியில நூறு மீட்டர் ஓட்டத்துல வெள்ளி பதக்கத்தையும் பதினோரு தசம் எழுபத்தி இரண்டு வினாடிகள்ல நானூறு மீட்டர் தொடர் ஓட்டத்திலையும் தங்க பதக்கத்தையும் வென்றிருக்கிறாங்க. ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கத்துல சுகதாசா ஸ்டேடியம்ல நடைபெற்ற இரண்டாவது தேசிய குறுந்துவ சாம்பியன்ஷிப் போட்டியில நேஷனல் ஷார்ட் கோர்சஸ் சாம்பியன்ஷிப் அறுபது மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் ஏழு தசம் ஐம்பத்தி ஐந்து வினாடிகள்ல இலக்கை எட்டி முதலிடம் பிடிச்சிருக்காங்க. தற்போது இவங்க இலங்கையினுடைய இராணுவத்துல srilanka சிக்னல் கிராப்ஸ் பிரிவுல சிப்பாயாக பணியாற்றிட்டு வர்றாங்க அப்படின்றது பெருமைக்குரிய விஷயமாக இருக்குது. இவங்க இன்னும் பல சாதனைகளை படைக்க வேண்டும் அப்படின்னு mangaiyararangam சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.